வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது ரீல்ஸ் பார்த்த காகம் பற்றிய கதை. ஒரு பெரிய நகரம் பக்கத்துல ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அதுல ஒரு காக்கா வாழ்ந்து வந்துச்சு. பக்கத்துல இருக்கிற பார்க்கில் போய் தனக்கு தேவையான உணவு எடுத்து சாப்பிட்டுட்டு அடுத்து வர காலங்களுக்கு உணவு தேட முடியாத நிலை வந்துச்சுன்னா என்ன பண்றதுன்னு நிறைய உணவுகளை எடுத்துட்டு வந்து தன்னோட பொந்துல சேமிச்சு வைக்கும். ஒரு நாள் அந்த காக்கா உணவு தேடிக்கிட்டு இருந்தப்போ அது கண்ணுல ஒரு ஸ்மார்ட் போன் பட்டுச்சு. அது யாருதுன்னு சுற்றும் முற்றும் பார்த்துச்சு. ஆனா அங்க யாருமே இல்லை. சரி, இதை எடுத்துட்டு போய் நாளைக்கு இந்த பார்க்குக்கு வரவங்க கண்ணுல படுற மாதிரி வைப்போம்னு நினைச்சது. அப்படி செஞ்சா அந்த போனுக்கு உரியவங்க கையில போய் கிடைக்கும்னு நினைச்சு தன்னோட பொந்தல கொண்டு போய் வச்சது. உடனே திடீர்னு அந்த ஸ்மார்ட் போன்ல இருந்த ஆப் திறந்து அதுல பறவைகள் டான்ஸ் ஆடுற வீடியோ ஒன்று ஓடுச்சு. அதை பார்த்து ஆச்சரியப்பட்ட காக்கா தொடர்ந்து ரீல்ஸ் வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிச்சு. அன்றிலிருந்து உணவு தேடக்கூட வெளியே போகாம பொந்திலேயே இருந்து ரீல்ஸ் வீடியோ பார்த்து நேரத்தை வீணடிச்சது. ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து ரீல்ஸ் வீடியோ பார்த்ததால சார்ஜ் இல்லாம போன் வேலை செய்யல. அப்பதான் காக்காவுக்கு புரிஞ்சுது, தான் ரெண்டு மூணு நாளா எதுவும் சாப்பிடாம உணவு தேடாம உணவு சேமிக்காம தொடர்ந்து ரீல்ஸ் வீடியோ பார்த்து நேரத்தை வீணடிச்சிட்டு இருந்துட்டோம்னு கவலைப்பட்டுச்சு. ரொம்ப பசி எடுத்ததால காக்கா உணவு தேடலாம்னு கிளம்புச்சு. தொடர்ந்து பொந்துல சாப்பிடாம போன் பார்த்ததால உடம்புல பறக்க கூட தெம்பில்லாம போச்சு. உடனே பக்கத்துல இருந்த காக்கா சிறிது உணவு கொடுக்க தெம்பு வந்தது. அப்புறம்தான் ஸ்மார்ட் போன் பார்த்து நேரத்தை வீணடிச்சிட்டோமேன்னு ரொம்ப வருத்தப்பட்டது. அப்புறம் பார்க்குக்கு வர குழந்தைங்க ஸ்மார்ட் போன் பயன்படுத்துறத பார்த்தா உடனே போய் அதை தட்டி விட ஆரம்பிச்சது காக்கா. அதனால இப்ப வர குழந்தைங்க செல்போன் பார்க்காம ஓடி ஆடி ஊஞ்சல் சறுக்குன்னு விளையாடி மனசையும் உடம்பையும் நல்லபடியா பார்த்துக்கிட்டாங்க. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, காக்கா மாதிரி செல்போன் பார்த்து சோம்பேறியாகாம விளையாடி நன்றாக படித்து சுறுசுறுப்பாக இருக்கணும்.